கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த DIVINE MORNING DEW என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரம். அஞ்சாம் அதிகாரம் முழுவதுமாக வாசிக்கும் போது நாகமான் என்பவனுடைய வாழ்வில் எழுப்புதல் ஏற்படுவதை பார்க்கலாம். நாகமான் ஒரு பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாயிருந்தான். அவனை கொண்டு கர்த்தர் சீரியாவுக்கு ரட்சிப்பை கட்டளையிட்டார். மகா பராக்கிரமசாலியாகிய அவனோ குஷ்டரோகியா இருந்தான். நாகமானுடைய எழுப்புதலுக்கு மூன்று பேர் காரணமாக இருந்தார்கள். முதலாவது, இஸ்ரவேல் தேசத்திலிருந்து வந்த ஒரு சிறு பெண். அவள்தான் அவனுடைய குஷ்டரோகம் நீங்க ஒரு வழியை காண்பித்தாள். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது, கர்த்தர் எழுப்புதலுக்கு யாரையும் பயன்படுத்தலாம். நான் சிறுமையானவன், எளிமையானவன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உங்களை கொண்டு கர்த்தர் மிகப்பெரிய எழுப்புதலை கொண்டு வர முடியும். அந்த சிறு பெண்ணை போல நீங்களும் மற்றவர்களுக்கு இயேசு ஒருவர் தான் உங்களை ரட்சிப்பார், இயேசு ஒருவர் தான் உண்மையுள்ள தேவன், இயேசு ஒருவர் தான் உங்களுடைய சகல பாவங்களை மன்னிப்பார் என்று வழிகாட்டுவீர்கள் என்றால் உங்கள் மூலமாக அந்த ஆத்மா எழுப்புதல் அடையும். இரண்டாவது, சீரிய ராஜா. நாகமான் இஸ்ரவேல் தேசத்திற்கு செல்வதற்கு உதவியா இருந்தான். நீங்கள் செய்கிற சிறிய உதவி ஜனங்கள் மெய்யான கர்த்தரை பார்க்க செல்லும் போது எழுப்புதலை கொண்டு வரும். ஒருவேளை ஜனங்களுக்கு வாகன உதவி செய்து சபைக்கு கூட்டிக் கொண்டு வரலாம். வேதாகமத்தை கொடுத்து கர்த்தருடைய வசனங்களை தியானிக்கும்படி செய்யலாம். இப்படிப்பட்ட சிறு உதவி கூட எழுப்புதலை கொண்டு வர முடியும். மூன்றாவதாக எலிசா யோர்தான் நதியில் சென்று ஏழு முறை மூழ்கி எழுந்திருக்கும்படியாக சொல்லி ஒரு அற்புதத்தை கர்த்தர் எலிசா மூலமாக செய்தார். உங்கள் மூலமாகவும் கர்த்தர் அநேகருக்கு அற்புதத்தை செய்வார் என்றால் எழுப்புதல் வரும். கடைசியாக நாகமான் குஷ்டரோகம் நீங்கி சொஸ்தமானவுடன் சொன்ன வார்த்தையை பார்க்கும்போது அவருடைய வாழ்வில் கர்த்தர் எழுப்புதலை கொண்டு வந்தார் என்பதை அறிந்து கொள்ளலாம். ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனம் சொல்லுகிறது, அப்பொழுது அவன் தன் கூட்டத்தோடெல்லாம் தேவனுடைய மனுஷனிடத்திற்கு திரும்பி வந்து அவனுக்கு முன்பாக நின்று, இதோ இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர பூமி எங்கும் வேறு தேவன் இல்லை என்பதை அறிவேன் அப்படின்னு சொல்றார். ரெண்டு ராஜாக்கள் அஞ்சாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துல சொல்றாரு, உமது அடியேன் இனி கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு சர்வாங்க தகன பலியையும் செலுத்துவதில்லை என்று அவர் சொல்கிறார். கடைசியாக எழுப்புதல் நாட்களில செய்யக்கூடாத காரியத்தை எலிசா அங்க சொல்வதை நாம் பார்க்கலாம்.
கேயாசி பணத்திற்கு ஆசைப்பட்டு நாகமானிடம் போய் அவனிடம் பொய் சொல்லி இரண்டு தாலந்து வெள்ளியை இரண்டு கைகளில் இரண்டு மாற்று வஸ்திரங்களோடு வாங்கி கொண்டு வந்தான். இதை அறிந்த எலிசா சொல்கிறான், இப்படிப்பட்ட பொல்லாத காரியத்தை செய்ய இது காலமா என்று கேட்கிறான். பணத்தை வாங்குகிறதற்கும் வஸ்திரங்களையும் ஒலிவ தோப்புகளையும் திராட்சை தோட்டங்களையும் ஆடு மாடுகளையும் வேலைக்காரரையும் வேலைக்காரிகளையும் வாங்குகிறதற்கு இது காலமா? இந்த எழுப்புதல் காலங்களில் பண ஆசையும் பரிதானம் வாங்குவதும் காலமா? இந்த எழுப்புதலின் நாட்களில் கர்த்தருடைய திட்டத்தை அசட்டை செய்கிற காலமா? இந்த எழுப்புதலின் நாட்களில் சூறை செடியின் கீழ் அனுபவம் என்று இருக்கும் காலமா? இந்த எழுப்புதலின் நாட்களில் சோம்பலாக சுயமாக பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே திட்டத்தோடு கூட இருக்கும் காலமா? இந்த காலம் எழுப்புதலின் காலம். கர்த்தருடைய தரிசனத்தை பெற்றுக்கொண்டு கேயாசியை போல தரிசனம் இழந்தவர்களாக அல்ல, எலிசாவை போல எழுப்புதலின் பாத்திரமாக செயல்படுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.